வணக்கம் நண்பர்களே, welcome back to my channel. நல்லவனாக இருப்பது தவறில்லை, ஆனால் எல்லோருக்கும் பிடிக்க வேண்டும் என்று உன்னை நீ இழப்பது தான் உண்மையான வலி. இந்த வாழ்க்கை யாரும் திருப்திப்படுத்த உருவாக்கப்பட்டது அல்ல. நல்லவனாயிரு என்று சொல்லி சொல்லி நம்மை பல இடங்களில் அடக்கி வைத்தார்கள். பொறுத்துக்கோ, மௌனமாயிரு, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டே இருந்தால் ஒரு நாள் உன் உள்ளமே மரத்து போயிடும். வெறுப்பை வளர்த்து கொள்ளாதே. வெறுப்பு வேண்டாம், கோபமும் வேண்டாம். அவை உன்னை பாதிக்கும், அவர்களை அல்ல. அதனால்தான் வாழ்க்கை நமக்கு சொல்வது, அமைதியாய் விலகிக்கோ, அதுவே பெரிய வெற்றி. நல்லவர்களை இந்த உலகம் மதிப்பதில்லை என்று எல்லோரும் சொல்வார்கள். இந்த வரி கசக்கலாம், ஆனால் உண்மை, உலகம் பயனுள்ளவர்களை தேடும், மதிப்புள்ளவர்களை அல்ல. ஆதலால் உன்னை புரியாத இடத்தில் உன்னை நிரூபிக்க முயற்சி செய்யாதே. நல்லவனாயிரு, ஆனால் எல்லோருக்கும் இல்லை. உன் அமைதியை கெடுக்கும் இடத்தில் உன் விளக்கத்தை கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. சில கதவுகள் மூடுவது தண்டனை இல்லை, அது உனக்கு பாதுகாப்பு. உலகம் உன்னை மதிக்காத போது நீ உன்னை மதிக்க கற்றுக்கொள், அதுவே மன நிம்மதி. நல்லவனாயிரு, ரொம்பவும் நல்லவனாயிருந்து விடாதே இந்த உலகத்தில். நல்லவனாயிரு, ரொம்பவும் நல்லவனாய் இருந்து விடாதே இந்த உலகத்தில். இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு சின்ன பாசிட்டிவ் எனர்ஜியாவது கொடுக்கும். லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.